உங்களை யாருடனும் ஒப்பிடாதீர்கள். வாழ்க்கையில் பல முறை நாம் நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டுப் பார்க்கிறோம். நான் ஏன் அவர்களைப் போல இருக்க முடியாது என்று கேட்கிறோம். இந்த ஒப்பீடு பெரும்பாலும் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற பயன்பாடுகளுடன் இன்றைய வேகமான உலகில் நம்மை மகிழ்ச்சியற்றவர்களாக உணர வைக்கிறது. இந்த பழக்கம் இன்னும் அதிகமாகிவிட்டது. எனவே இந்த கதை தங்கள் வாழ்க்கையில் திருப்தியடையாமல் இருப்பவர்களுக்கும், இந்த கதையை கேட்கும்போது மற்றவர்கள் தங்களை விட மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைப்பவர்களுக்கும் சில புதிய வார்த்தைகளையும் கற்றுக்கொள்வோம். எனவே கதை கதையை கவனமாக கேளுங்கள். இறுதி வரை ஒரு நாள் ஒரு காகம் பறந்து சென்று ஒரு மரக்கிளையில் அமர்ந்திருந்தது. அவர் அங்கே அமர்ந்திருந்தார். அருகிலுள்ள ஒரு குளத்தில் ஒரு அன்னம் நீந்துவதைக் கண்டார். அன்னத்திற்கு பிரகாசமான வெள்ளை இறகுகள் இருந்தன. சில கிராமவாசிகள் அதன் அழகைப் பாராட்ட வந்தனர். காகம் ஆர்வமாகி அன்னத்தின் அருகில் பறந்தது. ஆனால் கிராமவாசிகள் காகத்தைக் கண்டவுடன் அதை விரட்ட தங்கள் கைகளை அசைத்தனர். காகம் ஒருவேளை அந்த இடத்தை அழுக்காக மாற்றிவிடுவோமோ என்று பயந்திருக்கலாம் என்று நினைத்தது. காகம் சோகமாகி மற்றொரு கிளையில் அமர்ந்தது. கிராம மக்கள் அதை விரும்பாமல் விரட்டினர். காகம் வேதனையடைந்தது. மக்கள் அன்னத்தை அதன் அழகான இறகுகளுக்காக எப்படி நேசிக்கிறார்கள் என்பதைக் கண்டார். ஆனால் யாரும் அதை விரும்பவில்லை. கனத்த இதயத்துடன் காகம் கிராமத்தை விட்டு வெளியேறி ஒரு மரக்கிளையில் அமர்ந்திருந்த காட்டுக்குள் பறந்து சென்றது. அவர் அழத் தொடங்கினார். அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார், எனக்கு அன்னம் போன்ற வெள்ளை இறகுகள் இருந்தால் என் கருப்பு இறகுகளுக்காக மக்கள் என்னை வெறுக்கிறார்கள். நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன். அந்த வழியாகச் செல்லும் வயதான காகம் அவரை பார்த்து, நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டது. காகம் பதிலளித்தது, நான் என் கருப்பு இறகுகளை வெறுக்கிறேன். அவை மிகவும் அசிங்கமாக இருக்கின்றன. என்னை யாரும் விரும்பவில்லை. வயதான காகம் சிரித்துக்கொண்டே, நீ எந்த பறவையைப் போலவும் இருக்க முடிந்தால் எதைத் தேர்ந்தெடுப்பாய்? காகம் விரைவாகச் சொன்னது, நான் அன்னம் போல இருக்க விரும்புகிறேன். அன்னம் எல்லோரும் அதைப் போற்றுகிறார்கள். வயதான காகம் காட்டில் ஆழத்தில் ஒரு மந்திர நீரூற்று இருக்கிறது என்று சொன்னது. நீங்கள் தூய இதயத்துடன் அதன் நீரில் குளித்தால் உங்கள் தோற்றத்தை மாற்றலாம். ஆனால் அதற்கு முன் ஏன் அன்னம் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று கேட்கவில்லை.
காகம் ஒப்புக்கொண்டு குளத்திற்கு திரும்பியது. காகம் அன்னத்திடம் சென்று அன்பான அன்னத்திடம் கேட்டது. நீ கிராமத்தில் மிகவும் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும். உன் வெள்ளை இறகுகள் மிகவும் அழகாக இருக்கின்றன. எல்லோரும் உன்னை நேசிக்கிறார்கள். நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? அன்னம் கீழே பார்த்து உன் அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி சொன்னது. என் இறகுகள் அழகாக இருக்கலாம், ஆனால் நான் இல்லை. மகிழ்ச்சியான மக்கள் என்னை ஒரு செல்ல பிராணியாக வைத்திருக்கிறார்கள். நான் வயதாகும்போது சுதந்திரமாக வாழ முடியாது. அவர்கள் என்னை என் இறைச்சிக்காக கூட பயன்படுத்தலாம். நாளை நான் உயிருடன் இருப்பேனா என்று எனக்குத் தெரியவில்லை. காகம் அதிர்ச்சியடைந்தது. அப்போது யார் மகிழ்ச்சியான பறவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அன்னம் பதிலளித்தது. கிளிகள் மிகவும் மகிழ்ச்சியானவை என்று நான் நினைக்கிறேன். அவற்றின் வண்ணமயமான இறகுகள் என் வெள்ளை இறகுகளை விட அழகாக இருக்கின்றன. மக்கள் அவற்றை சாப்பிடுவதில்லை. காகம் அன்னத்திற்கு நன்றி கூறி சிறிது நேரம் தேடிய பிறகு ஒரு கிளியைக் கண்டுபிடிக்க பறந்தது. ஒரு கிளையில் அமர்ந்திருப்பதைக் கண்டது. காகம் சொன்னது. அன்பே கிளி, உன் வண்ணமயமான இறகுகள் இறகுகள் மிகவும் அழகாக இருக்கின்றன. நீ மிகவும் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும். கிளி பெருமூச்சு விட்டு என் இறகுகள் அழகாக இருக்கின்றன என்று சொன்னது. ஆனால் அவற்றால் மக்கள் என்னை கூண்டுகளில் அடைத்து வைக்கிறார்கள். நான் எப்போதும் பயப்படுகிறேன். காகம் இன்னும் சோகமாக இருந்தது. யார் மகிழ்ச்சியான பறவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்டது. கிளி பதிலளித்தது. மயில் மிகவும் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும். மக்கள் அதன் அழகான இறகுகளை போற்றுகிறார்கள். அவர்கள் அதற்கு வாழ ஒரு பெரிய கூண்டை கொடுக்கிறார்கள். காகம் ஒரு மிருகக் காட்சி சாலைக்கு பறந்தது. ஒரு மயிலைச் சந்திக்க பல பார்வையாளர்கள் அதை பாராட்டும்போது மயில் அதன் வண்ணமயமான இறகுகளை விரிப்பதைக் கண்டார். காகம் கூறினார், அன்பான மயில், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உன் இறகுகள் அற்புதம். நீ உலகிலேயே மிகவும் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்று. மயில் காகத்தை பார்த்து, இல்லை என் நண்பா, நான் மகிழ்ச்சியாக இல்லை. மக்கள் என் இறகுகளை எடுத்து விற்கும்போது அது வேதனையாக இருக்கிறது. அது மீண்டும் மீண்டும் நடக்கிறது. உன்னைப் போல சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். யாரும் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். நீ எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். இதைக் கேட்ட காகம் ஆச்சரியப்பட்டது.
அவன் தன் சுதந்திரத்தை ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொண்டதை உணர்ந்தான். காகம் மயிலுக்கு நன்றி கூறிவிட்டு பறந்து சென்றான். நான் ஒரு காகமாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் தனக்குள் சொல்லிக் கொண்டது. இப்போது இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது, நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதில் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் போராட்டங்கள் உள்ளன, நம்மை மகிழ்ச்சியடையச் செய்கின்றன. மாறாக நாம் வைத்திருப்பதற்கு நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் தனித்துவமானவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களை விட வேறு யாரும் உங்களைப் பற்றிய சிறந்த பதிப்பாக இருக்க முடியாது. இந்த கதை உங்களுக்கு புதிய பாடம் அல்லது புதிய வார்த்தைகளை கற்றுக்கொள்ள உதவியிருந்தால் லைக் செய்து உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். அடுத்த கதையில் உங்களை பார்ப்போம். வீடியோவிற்கு லைக் செய்யவும், சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு கதையுடன் விரைவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.